കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓട്ടിട്ടാ. കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ ഉപ്പ്.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். பிரான்ஸ் செய்திகள். பிரான்சின் முன்னாள் பிரதமர் எண்பத்தெட்டு வயதான லியோனல் யோஸ்பான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிரான்ஸ் சொசித்தே ஜெனரல் வங்கி ஆயிரத்து எண்ணூறு பேரை பணியில் இருந்து நிறுத்துகிறது. பிரெஞ்சு கடற்படை ரஷ்யாவின் நிழல் கடற்படை எண்ணெய் தாங்கி கப்பலை மத்திய தரை கடலில் வைத்து கைப்பற்றியுள்ளது. பிரான்ஸ் இரண்டாம் உலகப் போரில் ஈடுபட்ட அமெரிக்க வீரருக்கு லெஷாந்தோன விருது வழங்குகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை ஆக்கிரமிக்கும் படையெடுப்பு அச்சுறுத்தலையும் எதிர்ப்பு தெரிவிக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிரான சுங்க வரிகளையும் வாபஸ் பெற்றுள்ளார். கிரீன்லாந்து விவகாரத்தில் பொறுப்பான நிலைமை திரும்பியுள்ளது என்று பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் ஆங்ஷே நகரத்தில் தாயின் கரங்களில் வைத்து பால் ஊட்டப்பட்ட கை குழந்தை மரணமடைந்துள்ளது.
കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓട്ടിട്ടാ.
Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
இங்க வா, இங்க வா. டேய், இவரும் இங்கே இருக்கிறாச்சா?
இவர் அவர் இல்லை, ஸ்டாரில் வர்ற லிச்சி ஜூஸ், அந்த பழ ஜூஸ், அவர் மாம்பழ ஜூஸ், இது எல்லா பழங்களோட ஜூஸ், இது கொய்யா ஜூஸ், எல்லாம் மிக மலிவு.
அந்த சின்ன பழம்,
ஆறு போட்டது ஒன்பது அறுபது.
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உலகில் முதல் தரம் வகிக்கும் ஒரே சைவ உணவகம் சரவணபவன். Paris கார்தினோட்டில் விதம் விதமான சைவ உணவு வகைகளுடன் உங்களை வரவேற்கின்றது சரவணபவன்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள நூறு பேர், வெளியிலே எழுபது பேர், நூற்றி எழுபது பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா அருமை அருமை.
ம் சாப்பாடு நல்லா இருக்கு. ம் பர்த்டே கல்யாண வீடு என்ன?
ம் விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். பிரான்ஸ் நாட்டின் முன்னாள் பிரதமர் எண்பத்தெட்டு வயதான லியோனல் ஜோஸ்பன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது பிரான்ஸ் நாட்டுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியாக அமைந்துள்ளது. லியோனல் ஜோஸ்பன் பிரான்சின் பிரதமராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இரண்டு வரை பணியாற்றியவர். ஒரு முக்கிய அரசியல்வாதி. இவர் பிரான்சின் சோசலிஸ்ட் கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளராகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டுகளில் பிரான்சின் குடியரசுத் தலைவர் தேர்தலில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தவர். இவரது அரசியல் வாழ்க்கை கல்வி, சமூக நீதி மற்றும் பொருளாதார சீரமைப்பு ஆகிய துறைகளில் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை உள்ளடக்கியது. இவர் இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை பிரான்சின் அரசியலமைப்பு கவுன்சிலில் கொன்சை கான்ஸ்டிடியூஷனல் உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் இவருக்கு ஒரு முக்கிய அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இவரது உடல் நலம் குறித்து மேலதிக விவரங்கள் வெளியாகவில்லை. இவரது அரசியல் பார்வை மற்றும் அனுபவம் என்றும் பிரான்சின் அரசியல் விவாதங்களில் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. லியோனல் ஜோஸ்பன் உடல் ஆரோக்கியமின்மை குறித்த செய்தி பிரான்சில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
பிரான்ஸ் சொசித்தே ஜெனரல் வங்கி ஆயிரத்தி எண்ணூறு பேரை பணியில் இருந்து நிறுத்துகிறது. பிரான்சில் இந்த ஆயிரத்தி எண்ணூறு பணியாளர்களை நிறுவனத்தில் இருந்து விலக்குவதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் நிறைவேற்ற திட்டமிட்டிருக்கிறது. பணி நிறுத்தம் இயற்கையான வெளியேற்றம், இதன் மூலம் நடைபெறும் வலுக்கட்டாய வெளியேற்றங்கள் நடைபெறாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் நாற்பதாயிரம் பேர் பணியில் உள்ளனர். சேஜேதே தொழிற்சங்கம் இந்த அறிவிப்பை முதலில் தங்கள் வலைப்பதிவில் வெளியிட்டிருந்தது. சொசித்தே ஜெனரல் பிரான்சின் முக்கிய வங்கிகளில் ஒன்றாகும். இந்த நடவடிக்கை நிறுவனத்தின் செலவுகளை குறைக்கும் முயற்சியாகவும் தொழில்நுட்ப மாற்றங்களுக்கு ஏற்றவாறு நிறுவனத்தை மாற்றியமைக்கும் முயற்சியாகவும் பார்க்கப்படுகின்றது. பிரெஞ்சு கடற்படை ரஷ்யாவின் நிழல் கடற்படை பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருட்களை கொண்டு செல்லும் எண்ணெய் தாங்கி கப்பலை டேங்கரை மத்திய தரை கடலில் வைத்து கைப்பற்றியுள்ளது. ஸ்பெயின் மொரோக்கோ இடையே மத்திய தரை கடலில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதியன்று பிரெஞ்சு கடற்படை நேட்டோ நட்பு நாடுகளின் உதவியுடன் ரஷ்யாவின் தடை செய்யப்பட்ட நிழல் கடற்படை சார்ந்த எண்ணெய் டேங்கரை கைப்பற்றி சோதனை செய்துள்ளது. கிரிஞ்ச் என்ற பெயர் தாங்கிய இந்த டேங்கர் போலி கொடியை பயன்படுத்தியதும் சர்வதேச தடைகளுக்கு உட்பட்டதும் என சந்தேகிக்கப்படுகின்றது. பிரெஞ்சு கடற்படை ரஷ்யாவைச் சேர்ந்த சர்வதேச தடைகளுக்கு உட்பட்ட போலி கொடியை பயன்படுத்திய சந்தேகத்தில் உள்ள எண்ணெய் டேங்கரை பிடித்து சோதனை செய்திருக்கிறது. இந்த செயற்பாடு மத்திய தரை தமது நட்பு நாடுகளின் உதவியுடன் கடலில் நடந்தது. உக்ரைனுக்கு எதிரான போருக்கு நிதியளிக்கும் நிழல் கடற்படையின் செயற்பாடுகளை அனுமதிக்கப் போவதில்லை என பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி காலையில் வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவித்துள்ளார். டேங்கர் தற்பொழுது பிரெஞ்சு கடற்படையால் பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சோதனைகளுக்காக நங்கூரமிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் நிழல் கடற்படை என்பது சர்வதேச தடைகளை தவிர்க்கும் நோக்கில் ரஷ்யா பயன்படுத்தும் டேங்கர்கள் மற்றும் கப்பல்களின் குழு ஆகும். இவை பெரும்பாலும் போலி கொடிகளை பயன்படுத்தி ரஷ்யாவின் எண்ணெய் ஏற்றுமதியை தொடர்ந்து நடத்துகின்றன. பிரெஞ்சு அரசு உக்ரைன் போருக்கு நிதியளிக்கும் இந்த வகை செயற்பாடுகளை கடுமையாக எதிர்த்து வருகின்றது. இந்த சம்பவம் ரஷ்யாவின் எண்ணெய் ஏற்றுமதியை கட்டுப்படுத்தும் சர்வதேச முயற்சிகளின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகின்றது.
கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா இடம் நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான விரத்தம் அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
என்ன வருத்தம்? நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆகும்?
கார் வேண்டிய வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஆ ஓ விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தேவி கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம்.
ஆ
காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
இஆர்எஸ் ஓட்டோ உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
இஆர்எஸ் ஓட்டோ அறுபத்தைந்து ரூ மொரிஸ் பெர்த்தோ தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னோவ்.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சின் உயர்ந்த விருதான லெஜோன் தொன இரண்டாம் உலகப் போரில் பிரான்சுக்காக போராடிய அமெரிக்க வீரரான போல் தொடெல் அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த விருது விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூன்று மணிக்கு தென் கரோலினாவின் லாரன்ஸ் மாவட்ட கவுன்சில் சாம்பரில் நடைபெற உள்ளது. லெஜோன் தொன என்பது பிரான்சின் மிக உயர்ந்த விருதாகும். பிரான்சின் குடிமக்கள் அல்லது பிரான்சின் நலனுக்காக சேவை செய்த வெளிநாட்டினருக்கு இது வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் உலகப் போரில் பிரான்ஸ் மண்ணில் போராடிய அமெரிக்க வீரர்களும் இந்த விருதுக்கு தகுதியானவர்கள். போல் தொடெல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் லோரோ மாவட்டத்தில் பிறந்தவர். நாற்பத்தி ரெண்டில் அமெரிக்க இராணுவத்தில் சேர்ந்தார். நாற்பத்தி மூன்றில் ஐரோப்பாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு டி டே தாக்குதலுக்கு தயாராகும் போது ஆதரவு பணிகளில் ஈடுபட்டார். Germany நாடு சரணடைந்த பின்னர் Paris இல் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் அமெரிக்காவுக்கு திரும்பினார். பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ இவரை தேர்வு செய்துள்ளார். அட்லாண்டாவின் பிரான்ஸ் தூதரக தலைவர் அனலோர் டெஷுக்ரே விருதை வழங்கவுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை ஆக்கிரமிக்கும் படையெடுப்பு அச்சுறுத்தலையும் எதிர்ப்பு தெரிவிக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக அதிகரிக்கும் சுங்க வரிகளையும் வாபஸ் பெற்றுள்ளார். பிரான்ஸ் நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பா மரியாதை பெற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவுடன் மிகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை திரும்பியதற்கு அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். கிரீன்லாந்து தொடர்பாக படையெடுப்பு மற்றும் சுங்கவரி அச்சுறுத்தல்கள் காரணமாக ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் தீர்ந்துள்ளன. டென்மார்க்கின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மையை ஆதரிக்க ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைந்துள்ளன.
ஐரோப்பா ஒற்றுமையுடன் வலிமையாகவும் விரைவாகவும் செயல்பட்டால் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என மேக்ரோன் சுட்டிக்காட்டியுள்ளார். சுவிட்சர்லாந்து தாவோஸ் நகரத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளின் விளைவாக கிரீன்லாந்து தொடர்பாக ஒப்பந்த விவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் பசூக்கா கொமர்ஷியல் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆன்டி கொஹேசியம் செயற்படுத்தல் பற்றி விளக்கப்பட்டது. பசூக்கா கொமர்ஷியல் என்பது ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆன்டி கொஹேசியோ மெக்கானிசம் அழுத்தம் கொடுக்கும் நாடுகளுக்கு எதிரான நடவடிக்கையை குறிக்கிறது. இது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அல்லது நிறுவனங்கள் மீது ஏனைய நாடுகள் பொருளாதார அழுத்தம் கொடுக்கும் பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்த்து நடவடிக்கை எடுக்க உதவுகிறது. சுங்கவரி, வர்த்தக தடைகள் அல்லது ஏனைய பொருளாதார தண்டனைகள் மூலம் ஐரோப்பிய நாடுகளை அழுத்தம் கொடுக்கும் நாடுகளுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்வினையாற்றும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி சுவிட்சர்லாந்து டாவோஸில் நடைபெற்ற உலக பொருளாதார மாநாட்டின் பின்னணியில் கிரீன்லாந்து விவகாரம் விவாதிக்கப்பட்டு முடிவுக்கு வந்திருக்கிறது.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
பிரான்ஸ் நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தினோ முன்பாக. கிரீன்லாந்து விவகாரத்தில் பொறுப்பான நிலைமை திரும்பியுள்ளது என்று பிரான்ஸ் நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். கிரீன்லாந்தில் சமீபத்திய நாட்களில் ஏற்பட்ட மோதல்கள் மற்றும் பிரச்சினைகள் தொடர்பாக பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பா மரியாதையுடன் நடத்தப்பட வேண்டும் என்று மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். விழிப்புடன் இருப்பதாகவும் நிலைமை ஏற்றுக்கொள்ளத்தக்க அளவுக்கு திரும்பியிருந்தாலும் கூட தாம் தொடர்ச்சியாக விழிப்புடன் இருப்பதாகவும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய புதிய சவால்களுக்கு தயாராக இருப்பதாகவும் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். கிரீன்லாந்தில் இயற்கை வளங்கள் மற்றும் அரசியல் செல்வாக்கு தொடர்பான பிரான்ஸ், டென்மார்க் நாடுகளுக்கு இடையேயான பிரச்சினைகள் சமீபத்தில் உச்சக்கட்டத்தை எட்டியிருந்தன. இந்த கருத்துக்கள் பிரசல்ஸ் நகரத்தில் நடைபெற்ற ஐரோப்பிய ஒன்றிய கூட்டத்தில் கொன்சை யூரோப்பியன் இதில் தெரிவிக்கப்பட்டன. கடுமையான விமர்சனங்கள் மற்றும் அதிகரித்து வந்த அழுத்தங்கள் காரணமாக பிரான்ஸ் தன்னுடைய நிலைப்பாட்டை வலுப்படுத்தியுள்ளது என்று செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. பிரான்ஸ் ஓன்ஷே நகரத்தில் தாயின் கரங்களில் வைத்து பால் ஊட்டப்பட்ட கைக்குழந்தை மரணமடைந்துள்ளது. இந்த மரணம் தொடர்பாக சந்தேகம் எழுந்திருக்கிறது. இந்த குழந்தையின் மரணத்திற்கு காரணம் கண்டறியும் விசாரணை நடைபெறுகிறது. குழந்தைக்கு கொடுக்கப்பட்ட பாலில் சந்தேகம் வலுப்பட்டுள்ளது. பிரான்ஸ் ஆன்சே நகரில் இந்த பரிதாப சம்பவம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நிகழ்ந்துள்ளது. பிரான்ஸ் ஆன்சே நகரத்தில் இருபத்தேழு நாட்கள் மாத்திரமே வாழ்ந்த ஒரு பெண் குழந்தையின் மரணத்திற்கு காரணம் கண்டறியும் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. விசாரணைகள் இப்பொழுது துரிதமாக நடைபெற்று வருகின்றன. இந்த மரணத்திற்கு குழந்தையின் பாலில் ஏற்பட்ட பாக்டீரியா தொற்று காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. குழந்தையின் மரணத்திற்கான காரணம் இதுவரை உறுதியாக தெரிவிக்கப்படவில்லை. குழந்தையின் தாய் தான் குழந்தைக்கு கொடுத்த ஜிகோஸ் பிராண்ட் பாலில் சந்தேகம் இருப்பதாக விசாரணையாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இந்த வணிக முத்திரை பிராண்ட் பால் பாக்டீரியா தொற்று காரணமாக விற்பனையில் இருந்து திரும்ப பெறப்பட்ட பால் வகைகளில் ஒன்றாகும். இந்த விசாரணையில் நெஸ்லே, நிடல், கிகோஸ், துஆ போன்ற வணிக முத்திரை பிராண்டுகள் கவனத்தில் உள்ளன. மேலும் பரிசோதனைகள் நடைபெற்று வருகின்றன. குழந்தையின் மரணத்திற்கு பாலின் தொற்று காரணமா என்பதை உறுதி செய்யும் முயற்சி தொடர்கின்றது.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
பிரான்ஸ் அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓടിട്ടാ. കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ ഉപ്പ്.